மத்திய அரசின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவது திமுகவின் வேலைதான் எனவும், ஸ்டிக்கர் என்றாலே ஸ்டாலின் தான் என்று கூறி மத்திய இணையமைச்சர் l murugan தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கலாய்த்து தள்ளியுள்ளார்.
ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பேர் போனது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பிரதமர் அவர்களுடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் 2,70,000 ரூபாய் நேரடியாக பயனாளி அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கிறோம். அதுக்கு மேல பயனாளி அவருக்கு விருப்பப்பட்டா அவர்கள் கட்டிக்கொள்கிறார்கள். அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் 22 கோடி பேர், 22 கோடி பேருக்கு இந்தியா முழுவதும் வீட்டு கனெக்ஷன் கொடுத்திருக்கிறது. இங்கேயும் நாம கொடுத்திருக்கிறோம். அதே போல ஸ்மார்ட் சிட்டிக்கான திட்டம், அதே போல மெட்ரோ ரயிலுக்கான திட்டம், அதே போல ஒவ்வொரு திட்டமும் மத்திய அரசாங்கம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற திட்டங்கள். ஸ்மார்ட் சிட்டி என்னது? சிங்கார சென்னைன்னு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கிறாரு, அப்படிதானே? சிங்கார சென்னைன்னு ஸ்டிக்கர் ஒட்டுனது யாரு? ஸ்டாலின் தான் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. ஸ்டிக்கர்னாலே அதுக்கு பேரு ஸ்டாலின், திமுக தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.